விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா ஆலம்பூண்டி ரங்கபூபதி கல்வி குழுமம் வளாகத்தில் செஞ்சி தமிழ்ச்சங்கம் சார்பில் பதின்மூன்றாம் ஆண்டு தமிழ்ச் சங்கம் விழா மற்றும் தமிழர் திருநாள் மற்றும் பொங்கல் விழா குத்து விளக்கு ஏற்றி துவங்கப்பட்டது. ஸ்ரீரங்க பூபதி கல்வி குழுமம் தாளாளர் ரங்க பூபதி செயலாளர் ஸ்ரீபதி தலைமையில் நடைபெற்றது. காலை பதினொன்று தொடங்கிய விழாவில் பரதநாட்டியம் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அதனை தொடர்ந்து மாலை நான்கு மணிக்கு கருத்தரங்கம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் செஞ்சி தமிழ் சங்க தலைவர் முனைவர் கவிதாஸ் அனைவரையும் வரவேற்றார். நிகழ்ச்சியில் தமிழ்நாடு உடல் உழைப்பு தொழிலாளர் சமூக பாதுகாப்பு நல வாரிய உறுப்பினர் செஞ்சி சிவா கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். அதனை தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் பள்ளி மாணவர்களுக்கு பரிசளித்து சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் தமிழ்ச் சங்கம் பொதுச்செயலாளர் ஆல்டிரின் நன்றியுரை வழங்கினார். நிகழ்வில் தமிழ்ச்சங்க நிர்வாகிகள் தேவமூர்த்தி, சையத் உஸ்மான் முருகன் ஜெய்சங்கர் அம்பேத்கர் பழனிவேல் விமலா விக்டர் ஜோசப் ஆறுமுகம் பூங்காவனம் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள் மாணவ மாணவிகள் பொது மக்கள் கலந்து கொண்டனர். நாஞ்சில் குரல் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.
பல மொழிகளுக்கு எழுத்தே கிடையாது, ஸ்கிரிப்ட் கிடையாது. மக்கள் பேசுவார்கள். இப்ப நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய நரிக்குறவர் சமூகத்தை சார்ந்த மக்கள் பேசுகிற மொழிக்கு எழுத்து நூல் கிடையாது. பேசுவார்கள், அவர்களுக்கும் புரியும். அது அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பது அவர்கள்.
பள்ளி, மழவந்தாங்கல் அரசினர் மேல்நிலைப்பள்ளி மற்றும் சத்தியமங்கலம் அரசினர் மேல்நிலைப்பள்ளி.
அவர்களுக்கும் மற்றும் ஸ்ரீ ரங்கபூபதி கல்வி குழும தாளாளர் ரங்கபூபதி அவர்களுக்கும் தமிழ்நாடு உடல் உழைப்பு தொழிலாளர்கள் சமூக பாதுகாப்பு நலவாரிய உறுப்பினர் செஞ்சி சிவா அவர்களுக்கும்.